கவிதையுடைய தலைப்பு கல்வியில் பேதம் காட்டாதீர். கல்வியில் பேதம் காட்டாதீர். தினகரன் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்ட என்னுடைய கவிதை. அதை மட்டும் வாசித்து நிறைவு செய்கிறேன். பெற்றோரே, பேரன்பு மிக்கோரே, பெரியோரே, பெருமைக்குரியோரே, கற்றோரே, கருணை உள்ளோரே, கதறியழும் என் குரலை கேட்பீரோ. உயர்தர பரீட்சை எழுதினேன், உயர்வு வருமென நம்பினேன், அயர்ந்து தூங்கி எழும்பினேன், அதனால் இப்போ கலங்கினேன். பரீட்சை பெறுபேறுகள் வந்தன, படித்தவர் மனங்கள் மகிழ்ந்தன, கருச்சிதைந்து என் மனம் துடித்தது, கதறியது கண்ணீரை வடித்தது. கருச்சிதைந்து என் மனம் துடித்தது, கதறி அது கண்ணீரை வடித்தது. உயர் சித்தி பெற்றோர் மிளிர்ந்தனர், உயர் கம்பத்தில் அவர் பறந்தனர். உயர் சித்தி பெற்றோர் மிளிர்ந்தனர், உயர் கம்பத்தில் அவர் பறந்தனர். குறை சித்தி பெற்று நான் ஒதுங்கினேன், கொடி மூழ்கி போனதென ஏங்கினேன். குறை சித்தி பெற்று நான் ஒதுங்கினேன், கொடி மூழ்கி போனதென ஏங்கினேன். ஏ சித்தி பெற்றவருக்கிங்கே எல்லோரும் தோரணம் கட்டினர். ஏ சித்தி பெற்றவருக்கிங்கே எல்லோரும் தோரணம் கட்டினர். என் சிறு சித்திக்கிங்கே என்னையே காரணம் காட்டினர். ஏ சித்தி பெற்றவருக்கிங்கே எல்லோரும் தோரணம் கட்டினர். என் சிறு சித்திக்கிங்கே என்னையே காரணம் காட்டினர். 30 பேர் என் வகுப்பில் படித்தனர். 30 பேர் என் வகுப்பில் படித்தனர். மூன்று பேரே முழுசாய் சித்தி அடைந்தனர். அப்பவும் என்னையே சாடினர், அடுக்கடுக்காய் வசை பாடினர். பள்ளியில் புள்ளியை சிலர் விதைத்தனர். பள்ளியில் புள்ளியை சிலர் விதைத்தனர். பெரும் அறிவை அவருக்கே புகுத்தினர். இறுதி இருக்கையில் என்னை அமர்த்தினர். இயலாதவன் எனும் பெயர் வைத்தனர். இறுதி இருக்கையில் என்னை அமர்த்தினர். இயலாதவன் எனும் பெயர் வைத்தனர். புள்ளிகளை பெறவில்லை எனினும் புது திறமைகள் பல பெற்றிருந்தேன். புள்ளிகள் பெறவில்லை எனினும் புது திறமைகள் பல பெற்றிருந்தேன். பள்ளியில் யாரும் இதை காணவில்லை, படிப்பேன் என்று எனக்கே தோணவில்லை. பள்ளியில் யாரும் இதை காணவில்லை, படிப்பேன் என்று எனக்கே தோணவில்லை. மேல் வகுப்பில் காலம் கடத்தினர், மேலதிக வகுப்பில் பாடம் நடத்தினர். மேல் வகுப்பில் காலம் கடத்தினர், மேலதிக வகுப்பில் பாடம் நடத்தினர். சுவை சுவையாய் காசை கறந்தனர், சுழனா துயரத்தில் பலர் இருந்தனர். சுவை சுவையாய் காசை கறந்தனர், சுழனா துயரத்தில் பலர் இருந்தனர். ஏ சித்தி பெற்றவரையெல்லாம் என் மாணவர் என சொல்லுகிறார். ஏ சித்தி பெற்றவரையெல்லாம் என் மாணவர் என சொல்லுகிறார். அச்சித்தி பெறாத எங்களை மட்டும் எருமை என சொல்லிக் கொள்கிறார். ஏ சித்தி பெற்றவரையெல்லாம் என் மாணவர்
என சொல்லுகிறார்.
எச்சித்தியும் பெறாத எங்களை மட்டும் எருமை எனச் சொல்லிக் கொள்ளுகிறார். மீத்திறன் உள்ள மாணவரை மட்டும், மீத்திறன் உள்ள மாணவரை மட்டும் மேலதிக வசதிகள் செய்து போற்றுகிறார். அத்திறனை பெறாத எங்களை மட்டும் அனைவரும் இணைந்து இங்கு தூற்றுகிறார். தேர்வெழுதி தேறியோரை மட்டும் தோளேற்றி சுமந்து திரிகிறார். வேறறிவு பெற்ற எங்களை மட்டும் வேரோடு பிடுங்கி எறிகிறார். தேர்வெழுதி தேறியோரை மட்டும் தோளேற்றி சுமந்து திரிகிறார். வேறறிவு பெற்ற எங்களை மட்டும் வேரோடு பிடுங்கி எறிகிறார். பல்கலைக்கழகம் போவோரை தான் இங்கு பல கலைகள் கற்றோராய் பார்க்கிறார். சில கலைகளே கற்ற எங்களை எல்லாம் சீரழிந்தோர் பட்டியலில் சேர்க்கிறார். பல்கலைக்கழகம் போவோரை தான் இங்கு பல கலைகள் கற்றோராய் பார்க்கிறார். சில கலைகளே கற்ற எங்களை எல்லாம் சீரழிந்தோர் பட்டியலில் சேர்க்கிறார். மருத்துவ பீடம் போவோரை மட்டும், மருத்துவ பீடோர் போவோரை மட்டும் மகான்கள் போல் இங்கு அழைக்கிறார். வர்த்தகம் கலைக்கு செல்வோரை வலியற்றோர் என நினைக்கிறார். மருத்துவ பீடம் போவோரை மட்டும் மகான்கள் போல் இங்கு அழைக்கிறார். வர்த்தகம் கலைக்கு செல்வோரை வலியற்றோர் என நினைக்கிறார். புள்ளிகளும் சுத்திகளும் தான் இங்கு, புள்ளிகளும் சுத்திகளும் தான் இங்கு பெரும் வெற்றியை தரும் என்றிருந்தால் பில்கேட்ஸ் என்று ஒருவர் இருப்பாரா? பெரும் பணத்தை அவர் ஒழிப்பாரா? புள்ளிகளும் சுத்திகளும் தான் இங்கு பெரும் வெற்றியை தரும் என்றால் பில்கேட்ஸ் என்று ஒருவர் இருப்பாரா? பெரும் பணத்தை அவர் உழைப்பாரா? மெல்ல கற்கும் மாணவர் கூட, மெல்ல கற்கும் மாணவர் கூட மேல் பதவிகள் பெறலாம் என்று சொல்லிக் கொடுத்து வழிகாட்டுங்கள், சம கல்விக்கு உரமூட்டுங்கள். மெல்ல கற்கும் மாணவர் கூட மேல் பதவிகள் பெறலாம் என்று சொல்லிக் கொடுத்து வழிகாட்டுங்கள், சம கல்விக்கு உரமூட்டுங்கள். சந்தர்ப்பத்துக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.